அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜேஎஸ்எஸ் சுபஶ்ரீ. நான் மதுரை தெற்கு தொகுதியிலேருந்து வரேன். மதுரை சௌராஷ்டிரா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியை படித்து டுவெல்த்தில் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஃபைவ் நைன்டி சிக்ஸ் ஸ்கோர் பண்ணி இங்கே இந்த ஃபங்க்ஷனுக்கு செலக்ட் ஆகியிருக்கேன். இவ்வளோ ஸ்கோர் பண்ணி அச்சீவ் பண்ணதுக்கு உறுதுணையாக இருந்து ஹெல்ப் பண்ண என்னோடய டீச்சர்ஸ், என்னை என்கரேஜ் பண்ண எல்லா டீச்சர்ஸ், எல்கேஜிலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உள்ள எல்லா டீச்சர்ஸ்க்கும், என்னோடய பிக்கஸ்ட் சப்போர்ட் அண்ட் ஸ்ட்ரென்த்தான பேரண்ட்ஸ்க்கும், என்னை மோட்டிவேட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஃபேமிலி வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் இந்த தருணத்தில் நன்றி தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களை இங்கே சேஃபாக கூட்டிகிட்டு வந்த மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் கல்லணை அண்ணா அவர்களுக்கும், ஆம், முனா முஷாஃப் முனாஃபனா சிவா அண்ணா அண்ட் கிருஷ்ணகுமார் அண்ணா அவங்களுக்கும் thank you. And இந்த டென்த்து டுவெல்த்தில் நல்லா ஸ்கோர் பண்ணவங்கள ஃபெலிசிட்டேட் அண்டு ஹானர் பண்ணுற இந்த ப்ரோக்ராமில் என்னையும் செலக்ட் பண்ணி அவங்க கையாலேயே பரிசு வழங்கி கௌரவித்து என்னை பேசி thank பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த நம்ம விஜய் அண்ணாவுக்கு, அது நாங்கள் பேசுகிறத பொறுமையாக நின்று கேட்டது விஜய் அண்ணாவுக்கு மிக்க நன்றி. Thank you so மச்ண்ணா.
Advance happy பர்த்டேண்ணா.
Thank you, thank you sir.
பொண்ணுக்கு ஜூன் இருபதாம் தேதி பர்த்டே, நீங்கள் வாழ்த்து சொல்லுங்கள்.
Okay, advance happy birthday.
பேசுங்க, பேசுங்க.